ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஷ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஷ்லோகி ஸ்லோகம் நான்கு. சாந்தானந்த மகாவிபூதி பரமம் யத்பிரம்ம ரூபம் ஹரேஹே மூர்த்தம் பிரம்ம ததோபி தத்பிரியதரம் ரூபம் யதத்யத்புதம் யான்யன்யானி யதா சுகம் விஹரதோ ரூபாணி சர்வாணி தானி ஆஹுஸ்வைரனுரூபரூப விபவைர் காடோபகூடானி தே. ஆளவந்தார் அருளிச் செய்த ஸ்லோகம் நான்கு தொடர்கிறது. இனி ஸ்லோகத்தின் இரண்டாமடியாலே பரமபதத்திலுள்ள திவ்யமங்கள திருமேனி விளக்கப்படுகிறது. மூர்த்தம் பிரம்ம ததோபி தத் பிரியதரம் ரூபம் யதத்யத்புதம். முதலடியாலே சொல்லப்பட்ட உருவமற்றதான பிரம்மஸ்வரூபத்தை காட்டிலும் எம்பெருமானுக்கு மிகவும் பெரிய இன்பத்தை அளிப்பதாய் உருவமுடையதாய் பிரம்ம என்னும் சொல்லால் சொல்லப்படுவதாய் மிகவும் அற்புதமாயிருக்கும் திவ்யமங்கள திருமேனியானது விளக்கப்படுகிறது. அரூபீஹி ஜனார்தனஹா, ஜனார்தனன் ரூபமற்றவன் அன்றோ என்றும், நதே ரூபம் ந சாக்காரோ நாயுதானி ந சாஸ்பதம் ததாபி புருஷாகாரோ பக்தானாம் துவம் பிரகாஷே ஜிதந்தே ஸ்தோத்திரம். உன்னுடைய திவ்யாத்மஸ்வரூபமானது உனக்காக இராது, ஸ்வதந்திரமான அது ஆசிரித்தர்களுக்காக பரதந்திரமாகவும் ஆகும் என்றும் தாத்பரியம். திவ்யமங்கள விக்கிரகமும் உனக்காய் இராது, திவ்யாயுதங்களும் உனக்காய் இருக்கவில்லை, இருப்பிடமான வைகுண்டம் முதலியவைகளும் உனக்காய் இருக்கவில்லை, இவையெல்லாம் உன் அடியார்களுக்காய் இருக்கும் என்று பொருள். பக்தர்களுடைய உடைமையான நீ இப்படி ஆசிரித பரதந்திரமான ஸ்வரூப ரூப குண விபூதிகளை உடையனாய் இருந்த போதிலும் புருஷ சூக்தத்தில் சொல்லப்பட்ட சர்வாதிகனாயிருக்கும் தன்மையுடன் விளங்குகிறாய் என்றும், பரம்பொருளுக்கு திருமேனி இல்லை என்று பிரமாணங்கள் சொல்லும்போது திவ்ய ஸ்வரூபம் என்றும் திவ்ய மங்களத் திருமேனி என்றும் இரண்டும் உள்ளதாக சொல்லுவது எப்படி என்று திருமேனியை மறுப்பவர்கள் வேதாந்தங்களில் ஊன்றியிருப்பவர்களுடைய கோஷ்டியில் சேர மாட்டாதவர்கள் அன்றோ? கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொல்வதை விட்டு கேள்வி கேட்டவர்களை நிந்திக்கிறார். நீர் சொல்லும் அர்த்தத்துக்கு பிரமாணம் உண்டோ எனில் உண்டு. பிரமாணம் யாதெனில் ய ஏஷோந்தராதித்யே ஹிரண்மயஹ புருஷாதிருஷ்யதே ஹிரண்யஸ்மஸ்ரூர் ஹிரண்யகேச ஆப்ரணகாத் சர்வ ஏவ சுவர்ணஹ தஸ்ய யதா கப்யாசம் புண்டரீகமேவ மக்ஷினி. சாந்தோக்ய உபனிஷத். சூரியனுக்கு நடுவில் தங்கம் போல் அழகிய உருவையுடைய எந்த இந்த பரமபுருஷன் காணப்படுகிறானோ அவன் சுவர்ணம் போன்று அழகான மீசையையும் கேசங்களையும் எல்லா அவயவங்களையும் உடையவன். அவனுக்கு சூரியனால் மலரும் தாமரை போன்ற இரு கண்கள் உள. சர்வே நிமேஷா ஜக்ஞீரே வித்யுதஹ புருஷாத்ததி. மின்னலை போன்ற உருவையுடைய புருஷனிடமிருந்து எல்லா நிமிஷங்களும் உண்டாயின. வேதாஹமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசப் பரஸ்தாத் தமேவம் வித்வான் அமிர்த இஹ பவதி நான்யப் பந்தா வித்யதேய நாய. வேத புருஷனாகிய நான் ஸ்வரூப ரூப குண விபூதிகளில் பெரியவனும் சூரியன் போல் பிரகாசிப்பவனும் பிரகிருதிக்கு அப்பாற்பட்டவனுமான இந்த புருஷனை அறிகிறேன். அவனை இம்மாதிரி அறிபவன் இங்கேயே முக்தனாக ஆகிறான். மோட்சத்திற்கு அவனைத் தவிர வேறு வழி கிடையாது. தியேயசதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசிஜாசன சந்நிவிஷ்டஹா கேயூரவான் மகர குண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வபுர்திருத்த சங்க சக்கரஹா. நாரசிம்ம புராணம். சூரிய மண்டலத்தின் நடுவிலிருப்பவனும் கமலாசனத்தில் வீற்றிருப்பவனும் தோள்வளை மகர குண்டலம் கிரீடம் ஹாரம் இவைகளை உடையவனும் சுவர்ணமயமான சரீரத்தை உடையவனும் சங்க சக்கரங்களை தரித்தவனுமான நாராயணன் எப்போதும் தியானிக்கத்தக்கவன். கிரீட கௌஸ்துபதரம் மித்ராணாம் அபயப்பிரதம். கிரீடத்தையும் கௌஸ்துபத்தையும் தரிப்பவனும் தன்னை அண்டினவர்களுக்கு அபயமளிப்பவனுமான எம்பெருமானை என்னும் பிரமாணங்களும் திருவாய்மொழி நீண்ட பொன்மேனியோடும் நிறைந்தேன் உள்ளே நின்றொழிந்தான் என்னும் ஆழ்வாருடைய அருளிச் செயலும் என்று இப்படி பல பிரமாணங்கள் உண்டாகையாலே எம்பெருமானுக்கு ரூபமில்லை என்று நீ சொல்லுவது தேராது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.